கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வியாதிகளை சுகமாக்குற தேவன். அவருடைய வார்த்தைகள் நம்முடைய வியாதிகளை சுகமாக்கும் வல்லமை கொண்டது. இயேசு கிறிஸ்து மனித ரூபமாக இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் ஒரு நாள் ஒரு நூற்றுக்கு அதிபதி அவரை சந்தித்தார். அப்பொழுது அவன் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அப்பொழுது இயேசு சொன்னார், நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்று. ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னார், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் வருவதற்கு நான் பாத்திரவான் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது அவன் சொஸ்தமாவான் என்று. இதுதான் அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசமும் தாழ்மையும். ஒருவனை நான் போவென்றால் போகிறான், ஒருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்று சொல்லி தன்னுடைய அதிகாரத்தையும் சொல்லுகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை பார்க்கிறோம். நீர் என் வீட்டுக்குள் வருவதற்கு நான் பாத்திரவான் அல்ல என்று தன்னுடைய இயலாமையை, தேவனுடைய பரிசுத்தத்தையும் அவர் எவ்வளவு பெரியவர் என்பதையும் அறிந்து தன்னை அவருக்கு முன்பாக பாவி என்று தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். மட்டுமல்ல, அவனுடைய விசுவாசத்தை பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு விசுவாசம். எவ்வளவோ தொலைவில் வந்து இயேசுவை பார்த்து இப்போது ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அங்கே அவன் சொஸ்தமாவான். அதுதான் அந்த நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசம். ஆனால் இன்றைய நாட்களிலே நம்முடைய அநேகரை பார்த்தால் பாஸ்டர் வந்து தலையில கை வைத்து ஜெபம் பண்ணி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிசாசை அதட்டி அபிஷேகத்தில் நிறைந்து அப்படியெல்லாம் ஜெபித்தால் தான் நோய் குணமாகும் என்று நம்புகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தை நம்மை சுகமாக்கும் வல்லமை உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கரங்களிலே தேவன் பரிசுத்த வேதாகமத்தை தந்திருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தைகளை தந்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் வல்லமை உள்ளவைகள். இவைகளை நாம் பிரயோஜனப்படுத்த வேண்டும். அப்பொழுது இந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னதை கேட்டவுடனே இயேசு ஆச்சரியப்பட்டு போனார். இஸ்ரவேலர் கூட இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் அவர்களுக்குள்ளும் பார்க்கவில்லை என்று சொல்லி, மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் இருந்து, அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் வந்து பரலோக ராஜ்யத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு இருப்பார்கள், பந்தி இருப்பார்கள். ஆனால் ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள் என்று சொன்னார். அப்பொழுது இயேசு சொன்னார் அந்த நூற்றுக்கு அதிபதியிடம், நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது. இங்கே நாம் பார்க்க வேண்டியது, நாம் என்ன விசுவாசிக்கிறோமோ அதை தான் இயேசு நமக்கு செய்வார். இயேசு நம்முடைய வாழ்விலே வியாதிகளை சுகமாக்க வேண்டுமென்றால் நம்முடைய விசுவாசத்தை கவனிக்கிறார். நம்முடைய விசுவாசத்தின் படியே நமக்கு அவர் அளக்கிறார். நாம் பரிபூர்ண சுகம் அடைவோம் என்ற விசுவாசம் நமக்கு இருந்தால் நிச்சயமாகவே தேவன் நமக்கு பரிபூர்ண சுகத்தை தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அவர் தருவார். எந்த வியாதியானாலும் சரி, கொடிய வேதனைப்படுகிற வியாதியானாலும் சிறிய வியாதியானாலும் சரி, பரிபூர்ண சுகத்தை இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையினாலே வல்லமையினாலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதை நாம் விசுவாசிப்போம், தெய்வீக சுகங்களை சுதந்திரிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த நூற்றுக்கு அதிபதி இடத்தில் இருந்த தாழ்மையும் விசுவாசத்தையும் நீர் எங்களுக்கு கற்று தந்து அதன் மூலமாக தேவனுடைய வல்லமையும் அவருடைய வார்த்தையின் வல்லமையும் சுகமாக்கும் வல்லமையும் நீர் எங்களிடத்திலே போதித்திருக்கிறபடியால் நன்றி. அவைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கடைபிடித்து தெய்வீக சுகங்களையும் விடுதலைகளையும் பெற்று உமக்கென்று சாட்சிகளாய் வாழ உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.